ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
கடவுளுடைய இறை வார்த்தை, ஆண்டவருடைய திருப்பலி, திருப்பலி வழியாக நம்ம இணைத்து கரைத்து ஆண்டவரில் வாழ முயற்சி எடுப்பது, இறை வார்த்தையின் வழியாக சிந்தித்து அசை போட்டு மீண்டுமாக இயேசுவோட சங்கமமாக கொடுக்கப்படக்கூடிய வாய்ப்பாய் அழைப்பாய் ஏற்றுக்கொள்வது, பயன்படுத்தி கொள்வது. அது ஒரு பள்ளிக்கூடம், தொடக்க பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்த தலைமை ஆசிரியர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்க ஆசைப்படுகின்றார். என்ன பாடம் என்றால், அந்த பிள்ளைகளெல்லாம் வரவழைத்து, நீங்கள் நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வருகின்ற பொழுது ஒரு பேக், பிறகு தனித்தனியே உருளைக்கிழங்கை எடுத்துக்கிட்டு வாங்க, எத்தனை உருளைக்கிழங்கு வேணால் எடுத்துகிட்டு வாங்கன்னு. பிறகு அடுத்த நாள் பிள்ளைகள் ஆர்வத்தோடு ஒரு பேகும் உருளைக்கிழங்கும் எடுத்துகிட்டு வராங்க. இப்போ ஆசிரியர் சொல்கிறார், உங்களுக்கு எத்தனை பேர் மேலே வெறுப்பு இருக்கிறதோ அத்தனை உருளைக்கிழங்கை அந்த பேகுக்குள்ளே போடுங்கன்னு. பிள்ளைங்க அவங்க யாரை தங்களுடைய பள்ளிக்கூடத்தில் சற்று வெறுக்கிறார்களோ, பிள்ளைகளுக்குரிய மனநிலை இல்லையா, ஒன்று இரண்டு மூன்று, சில பேர் நாலு, சில பேர் ஐந்து. பிறகு ஆசிரியர் சொல்கிறார், ஒரு வாரம் இந்த பேக்கையும் உருளைக்கிழங்கையும் நீங்கள் எங்கே சென்றாலும் எடுத்துக்கொண்டு செல்லணும், குளிக்க போனால் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. பிறகு ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள் அவருக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அடுத்தடுத்து அது கை வலிக்க ஆரம்பித்தது. இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் கழித்து அந்த உருளைக்கிழங்கு அழுகி போய் துர்நாற்றம் வர ஆரம்பித்தது. ஒரு வாரத்திற்கு பிறகு ஆசிரியர் பிள்ளைகளெல்லாம் அமர வைத்து, எப்படி இருந்தது உங்கள் அனுபவங்கள் என்று சொல்லு என்று சொல்ல, சார் ஒரு நாள் நல்லா இருந்தது, ரெண்டு நாள் நல்லா இருந்தது, அடுத்தடுத்து அது எங்கே தூ எங்கே போனாலும் தூக்கிட்டு போகிறது கை வலிக்குது, பிறகு துர்நாற்றம் வந்தது, ரொம்ப கடினம் சார். அப்போ ஆசிரியர் இப்படி தான். ஸோ இதிலிருந்து அழகான பாடம், வெறுப்பை நாம் தொடர்ந்து சுமந்து கொண்டே சென்றால் அது வலிக்கத்தான் செய்யும். பிறகு அந்த வெறுப்பு கடினமான எண்ணமாக மாறுகின்ற பொழுது அது துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கும். ஆக வெறுப்பில்லாமல் மகிழ்வோடு மனநிறைவோடு வாழ பழகிக்கொள்ளுங்கள் என்று ஆசிரியர் பிள்ளைகளுக்கு ஒரு பாடம். ஆக அன்புக்குள்ளே இன்றைய நாளுடைய நற்செய்தி ஆண்டவருடைய இயேசுடைய அற்புதமான ஒரு செய்தி, எப்படி நாம் மன மகிழ்வோடு மன நிறைவோடு வாழ்வது. அதாவது வெளியிலிருந்து வருபவை அத்தனையும் தீட்டுப்படுத்தாது, உள்ளிருந்து வருபவை தான் தீட்டுப்படுத்தும். என்ன ஒரு பிலாசபிக்கல் தாட் இல்லையா? அதாவது இதில் இரண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, கடவுள் படைத்த அனைத்தையும் நன்மைதான். அது வெளியில் எதெல்லாம் கடவுள் படைத்திருக்கிறாரோ அத்தனையும் கடவுளுடைய படைப்பில் அழகும் அற்புதம் பயனுள்ளவைதான். ஆனால் மனிதனுக்குள்ளாக இருந்து வரக்கூடியவை அதை தான் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தீயவை, தீய எண்ணங்கள், தீய சூழ்ச்சிகள், தீய தாக்குதல்கள் என்பது வெளியிலிருந்து வருவது கிடையாது, உள்ளிருந்து மனிதனுக்குள்ளாக இருந்தான் வருவது. சில உதாரணங்களை தருகிறார். உதாரணத்திற்கு களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், பொறாமை, பழிப்பு, இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது? மனிதனுக்குள்ளாக இருந்தான் வருகிறது. ஆகவே அதனால் ஒரு அழகான சொல்லாடல் இருக்கிறது இல்லையா, உள்ளத்து நிறைவை வாய்ப்பு. நமக்குள்ளாக நாம் தூய்மையாக இருந்தால் வெளி வாழ்க்கையும் தூய்மையாக இருக்குமாக. நம்முடைய வாழ்க்கையை அசை போட தனிப்பட்ட முறையில் நம்முடைய வாழ்வு நாம் உள்ளே இருந்து வருவை நாம் விருப்பு வெறுப்புகள் இல்லாமல் அனைவரோடும் மகிழ்வோடு இருக்க நமக்குள்ளாக இருக்கக்கூடிய எண்ணங்கள் தூய்மையாக, உள்ளங்கள் தூய்மையாக இருக்கின்ற போது அதுவே மகிழ்ச்சி. இந்த நாளுடைய முதல் வாசகம் ஒரு அழகான சிந்தனை எடுத்துக்கொள்ள. ஆண்டவர் இயேசு கடவுள் மனிதனுக்கு உயிர் மூச்சை கொடுத்து ஒரு புது உயிர் தருகிறார். ஒரு அழகான ஆங்கிலத்தில் இவ்வாறு வார்த்தை சொல்லும். It's it's a theological word. Man is a combination of earth and breath என்று சொல்வார்கள். Man is a combination of earth and breath. தமிழில் மனிதன் என்பவன் யார் என்றால் பூமியோடும் மூச்சோடும் சம்பந்தப்பட்டவன். இப்போது இதை சிந்திப்போம். முதல் வாசகம், கடவுள் உயிர் மூச்சை கொடுத்து மனிதனை உருவாக்குறார். அப்போ மனிதன் என்பவன் பூமியோடு சம்பந்தப்பட்ட, பூமி என்பது பூமியிலிருந்து வருகின்றோம், மீண்டும் பூமிக்கே நாம் செல்லுவோம். பிறகு உயிர் மூச்சோடு சம்பந்தப்பட்டவன். கடவுளுடைய உயிர் மூச்சு தான் இன்றைக்கு நாம் வாழ்கிறோம் என்றால் அந்த உயிர் மூச்சு கொடுத்த கடவுளோடு நாம் எப்பொழுதும் தொடர்பில் இருப்பது. ஆக the connectivity between the creatures and creature. So that's a beautiful word. ஆகவே நாம் எப்பொழுதும் கடவுளுடைய தொடர்பிலிருந்து நாம் உள்ளத்திலிருந்து வெளிவருபவை நல்லவையாக எப்பொழுதும் இருக்க தூய்மையான வாழ்வு வாழ முயற்சி எடுப்போம். கடவுள் நம்முடைய முயற்சிகளை நிறைவாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.